ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்தியெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது சவுதி அரேபியாவுடைய ஒர்க் விசாவில் வந்து ஒரு சில அப்டேட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த தகவல்களை இந்தியாவில் உள்ள சவுதி தூதரகம் தரப்புலேருந்தே வந்து அதாவது உறுதிப்படுத்திருக்கிறாங்க. இனிமேல் ஒர்க் விசாவில் யார் வந்து சென்றாலும் சரி, அதாவது ஒர்க் விசாவுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ப்ரொஃபஷ்னல் வெரிஃபிகேஷன் டெஸ்ட்டில் வந்து பாஸ் ஆகியிருக்கணும். அதோட ரிசல்ட் எல்லாமே வந்து அப்டேட் பண்ணணும். இது வந்து அந்த ஏஜென்ட்ஸ் எல்லாருக்குமே, கன்சல்டன்சி ஏஜென்ட்ஸ் மூலமாக சிலர்லாம் வேலைக்கு போவாங்கள்ல, ஸோ அவங்களுக்கெல்லாம் அந்த சுற்றறிக்கை மாதிரி அதை வந்து அவங்க அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு இந்த வீடியோலேயே வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். அதாவது ஒர்க் விசாவில் வந்து யாரெல்லாம் வந்து போகிறாங்களோ, சில ப்ரொஃபஷனல், குறிப்பிட்ட ப்ரொஃபஷனல்லாம் வந்து அந்த ப்ரொஃபஷனல் வெரிஃபிகேஷன் டெஸ்ட் வந்து கண்டிப்பாக பண்ணணும். இந்த தேர்வு மூலமாக அதாவது குவாலிட்டியான நல்ல திறமையான வேலையாட்கள் வந்து கிடைப்பாங்க. சவுதி அரேபியாவுடைய தொழிலாளர் சந்தையை வந்து மேம்படுத்துவதற்காகவும், திறமையான தொழிலாளரை வந்து ஊக்குவிப்பதற்காகவும், திறமையற்ற தொழிலாளரை வந்து வேலைக்கு எடுப்பதை வந்து நிறுத்துவதற்காகவும் தான் சவுதி அரேபியா இந்த மாதிரி நடவடிக்கையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வர்றாங்க. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் அதாவது யாராவது ரெஃபரன்ஸ் இருந்தாலே நம்ம வந்து ஒர்க் விசாவில் சவுதி அரேபியாவுக்கு வேலைக்கு வர மாதிரி இருக்கும். பட் இனிமேல்லாம் அந்த மாதிரி கிடையாது. எந்த தொழிலுக்கு வராங்களோ அந்த தொழிலில் வந்து வருகிற நபர் வந்து அதில் திறமையாக இருக்கணும். அந்த வேலையை பற்றி தெரிஞ்ச நபர் மட்டும்தான் வர முடியும். அதுக்காக தான் இந்த மாதிரி தேர்வு வந்து நடத்துகிறாங்க. இந்தியாவிலேயே நிறைய இடங்கள்ல, அதாவது தமிழ்நாட்டில் வந்து சென்னையில் இருக்குது, கேரளா, அதே மாதிரி உத்தரப்பிரதேசம், மும்பை, நிறைய இடங்கள்ல வந்து இந்த மாதிரி தேர்வு மையங்கள் வந்து இருக்கிறது. சவுதி அரேபியாவுடைய ப்ரொஃபஷ்னல் வெரிஃபிகேஷன் டெஸ்ட்டு வந்து ஸோ அந்தந்த தேர்வு மையங்களில் உங்களுடைய கன்சல்டன்ட்ஸ் இல்லைன்னா வந்து ஏஜென்ட்ஸ் எல்லாம் வந்து இதை பற்றி உங்களுக்கு சொல்லுவாங்க. அதாவது யாரெல்லாம் சவுதி அரேபியாவில் வந்து ஒர்க் விசாவில் வந்து நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தகவல்கள் எல்லாமே அப்டேட் பண்ணுவாங்க. இனிமேல் ஒர்க் விசா வந்து நீங்கள் போகணுன்னு நினச்சிங்கன்னா இந்த டெஸ்ட்டில் வந்து நீங்கள் பாஸ் ஆகணும். அதை அப்டேட் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த விசா ப்ராசஸ் எல்லாமே வந்து பண்ணுவாங்க அப்படின்றத அதாவது இந்தியாவில் உள்ள சவுதி தூதரகம் வந்து இதை உறுதிப்படுத்திருக்கிறாங்க. ஸோ இனிமேலே ஒர்க் விசாவில் போகிறவங்களுக்குலாம் இந்த ப்ரொஃபஷனல் வெரிஃபிகேஷன் டெஸ்ட் வந்து கட்டாயம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது திறமையான தொழிலாளர்களை வந்து ஊக்குவிப்பதற்காகவும், அதே மாதிரி இந்த மாதிரி ப்ரொஃபஷனல் வெரிஃபிகேஷன் டெஸ்ட்டில் வந்து பாஸ் ஆனோடனே உங்களுக்கு சேலரி கூட வந்து அதிகமாக வந்து முன்பு கொடுக்குறத விட அதிகமாக வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி கம்மியான சம்பளத்தெல்லாம் வந்து இந்த ஒர்க் விசாவில் வர்றவங்களாம் வந்தாங்களா, பட் இனிமேல் இந்த ப்ரொஃபஷனல் வெரிஃபிகேஷன் டெஸ்ட்டில் பாஸ் ஆகிறது மூலமாக சேலரியும் அதிகமாக வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த தேர்வை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. Thank you.